بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله، أما بعد. أن ابن عمر رضي الله تعالى عنه أذن بالصلاة في ليلة ذات برد وريح، ثم قال: ألا صلوا في الرحال. ثم قال: إن رسول الله صلى الله عليه وسلم كان يأمر المؤذن إذا كانت ليلة ذات برد ومطر يقول: ألا صلوا في الرحال. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபர்லான தொழுகையை மழை பள்ளிக்கு செல்வதற்கு தடையாக இருந்தால், மழையோ குளிரோ காற்றோ தடையாக இருந்தால் வீடுகளிலே தொழுவதை ஜாயிஸாகுமா? மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா? சலுகை வழங்கப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்விக்கு பதிலாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அஸ்ஸன பிஸ்ஸலா, குளிரும் காற்றும் நிறைந்த ஓர் இரவில் இப்னு உமர் அவர்கள் பாங்கு சொன்னார்கள். பிறகு ஓர் முக்கிய அறிவிப்பு என்று கூறிவிட்டு, நீங்கள் உங்கள் இருப்பிடங்களிலேயே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அலா சல்லூ ஃபிர்ஹாலிக்கும், அலா சல்லூ ஃபிர்ஹால், நீங்கள் உங்கள் இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள். அலா சல்லூ ஃபிர்ஹாலிக்கும், நீங்கள் உங்களுடைய இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கடும் குளிரும் மழையும் உள்ள இரவுகளில் ஓர் அறிவிப்பு, இருப்பிடங்களிலே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிக்குமாறு பாங்கு சொல்பவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிடுவார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல கண் பார்வை இழந்த ஒரு சஹாபி இத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தம் சமூகத்தாருக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்துபவராக இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அன ரஜுலுன் லரீருல் பஸர், இருட்டும் வெள்ளமுமாக இருக்கின்றது, நானோ பார்வை மங்கியவன், எனவே அல்லாஹ்வின் தூதரே நீங்கள் வந்து என் வீட்டில் ஒரு இடத்தில் தொழ வேண்டும், அதை நான் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்வேன் என்று கூறினார்கள். அதை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கு சென்று வீட்டிலே ஒரு இடத்தை காட்டும்படி கேட்டார்கள். அதன்படிக்கு இடம் காட்டப்பட்டது. அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளிக்கு அழைத்து வர பார்வையற்றவருக்கு ஒரு வழிகாட்டி இல்லை என்றிருந்தால், மழை, குளிர் போன்ற காற்று போன்ற சந்தர்ப்பங்களிலே அவர்கள் வீடுகளில் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.